மதுரை சோழவந்தான் அருகே காடுபட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு கொலை மிரட்டல். பூர்வீக இடத்திலிருந்து வெளியேறச் சொல்லி மிரட்டுவதாக காவல்துறை மீது புகார். மாவட்ட எஸ்பி நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே காடுபட்டி ஊராட்சியின் முன்னாள் தலைவராக இருந்தவர் ஜெயா தேவி சின்னமருது. இவர் தனது மாமனாருக்கு பாத்தியப்பட்ட இடத்தில் தனது கணவர் மற்றும் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர்களது இடத்தை போலியாக பட்டா மாறுதல் செய்து காவல்துறை உதவியுடன் தனது உறவினர்கள் பெயர் மாற்றம் செய்திருப்பதாகவும் கூறுகிறார். இதுகுறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது தாங்கள் குடியிருந்து வரும் இடத்தை ஒரு வாரத்திற்குள் காலி செய்யச் சொல்லி காவல்துறையினர் மிரட்டுவதாகவும் ஆகையால் மாவட்ட எஸ்பி தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரான தனக்கும் தனது குடும்பத்திற்கும் பாதுகாப்பு வழங்க கோரிக்கை விடுத்துள்ளார். இடத்தை அபகரித்தது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தவுடன் பல்வேறு நபர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டியும் தங்களை கொலை செய்யும் நோக்கத்துடன் மிரட்டியும் வருவதாக தெரிவிக்கிறார். மேலும் இரவு நேரங்களில் கற்களை கொண்டு எரிந்தும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் கல்லூரியில் படித்து வரும் தனது மகளும் அரசு போட்டி தேர்வுக்கு தயாராகி வரும் தனது மகனும் மிகுந்த பாதிப்பில் உள்ளதாக கூறுகிறார். மேலும் ஜெயதேவி சின்னமருது கூறுகையில், தனது கணவர் சின்ன மருது பெயரில் உள்ள இடத்தை போலியாக பட்டா தயார் செய்து எனது கணவரின் அண்ணன் பெரிய மருது என்பவர் செக்கானூரணியில் உள்ள காவல் துறையில் பணிபுரிபவரின் மனைவிக்கு விற்பதற்கு முயற்சி செய்து வந்தார். இது குறித்து தகவல் அறிந்த நானும் எனது கணவரும் நீதிமன்றம் மூலம் இடத்தை விற்பதற்கு தடை உத்தரவு பெற்று இருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுகளை பெற்று வந்ததாக கூறி 20க்கும் மேற்பட்ட போலீசாருடன் நாங்கள் குடியிருக்கும் காடுபட்டி இடத்திற்கு வந்து எங்களை ஒரு வாரத்திற்குள் வெளியேறச் சொல்லி மிரட்டி வருகிறார்கள். இது குறித்து காடுபட்டி காவல் நிலையத்திலும் புகார் அளித்திருக்கிறோம். அதன் பின்பும் காடுபட்டி காவல்துறையினர் மற்றும் சோழவந்தான் இன்ஸ்பெக்டர் சமயநல்லூர் டிஎஸ்பி ஆகியோர் ஒரு வாரத்தில் இடத்தை காலி செய்ய வேண்டும் என எங்களை மிரட்டுகின்றனர். எனது கணவரின் அண்ணனுக்கு உறவினரான செக்கானூரணியில் வசிக்கும் காவல்துறையை சேர்ந்தவர் அவரது மனைவியின் பெயரில் காடுபட்டியில் உள்ள எங்களது பூர்வீக இடத்தை முறைகேடாக பட்டா மாறுதல் செய்து விலைக்கு வாங்க இருப்பதாக தகவல் தெரிகிறது. ஆகையால் முறைகேடாக பட்டா மாறுதல் செய்யும் நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும். மேலும் காவல்துறை மூலம் எங்களுக்கு தரும் அச்சுறுத்தலை தடுக்க வேண்டும். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரான எனக்கும் எனது குடும்பத்திற்கும் முறையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கூறினார். இது குறித்து மேலும் கூறுகையில், அண்ணன் தம்பி மற்றும் நில பிரச்சனையில் காவல்துறையினர் அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்து தலையிடுவதால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் நிலை உள்ளது. ஆகையால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எனது மனு மீது உரிய விசாரணை செய்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரான எனக்கு உரிய நீதி வழங்க வேண்டும் என கேட்டுக் கொள்வதாக கூறியுள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர் தனிப்பிரிவு உள்ளிட்ட அனைவருக்கும் மனு அளித்துள்ளேன். விரைவில் மாவட்ட ஆட்சித் தலைவரை நேரில் சந்தித்து தீர்வு கோரி முறையிட உள்ளதாக தெரிவித்தார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் நோக்கில் காவல்துறையும் சேர்ந்து செயல்பட்டு வருவது இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
இது வந்து நெஞ்சில் சார். இது வந்து 5 சார். 28 8 5. அடுத்து ஒரு 5. அதுக்கடுத்து ஒரு 4 2 வந்து 6 ஏ சார்.
ஐயா வணக்கம். நான் காடுபட்டியை சேர்ந்த ஜெயாதேவி, இப்போ முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேன். நாங்கள் காடுபட்டி விவசாய பாண்டி மருமக. இது எங்கள் பூர்வீக சொத்துல, எங்கள் மாமனார் சம்பாரித்த சொத்து. 6 ஏக்கரில் எங்கள் மாமியாவை கூப்பிட்டு போய் எங்கள் மாமனார் பேரில் இருக்கிறத பொய்யா போலியா எழுதி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அது சரண்யா மாயப்பிரபு மனைவி சரண்யா பேரில் 56 சென்டை கிரையம் கொடுத்துருக்காங்க. மாயப்பிரபு போலீஸாக இருக்காங்க. மாயப்பிரபு மனைவி அவங்க அப்பா மாயப்பிரபு மாமனார் வந்து பெரிய மருது மாயப்பிரபு தூண்டுதலில் சொத்துக்கள் வந்து என்னை ரொம்ப அராஜகம் பண்ணி கல்லை ஊன்றாங்க, வெளியேற சொல்கிறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் ஒரு வயசுக்கு வந்த பிள்ளையை வச்சுக்கிட்டு தோட்டத்தில் ஒத்தையில் தனியாக இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க. என் பையன் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்கான். உன் பையன் மேலே கவர்மெண்ட் வேலைக்கு போக விடாமல் அவனை வேலைக்கு எஃப்ஐஆர் போட்டு இதை தடுதல் பண்ணுவேன்னு சொல்லி ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு இன்ஸ்பெக்டரும் டிஎஸ்பியும் உறுதுணையாக இருக்காங்க. எங்களை மிரட்டுறாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே வெளியேறலன்னா உங்கள் பையன் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவேன் சொல்லி கொலை மிரட்டு விடுறாங்க. இதுக்கு நான் மாவட்ட எஸ்பிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் அத்துமீறி வந்து திருப்பி வந்து அந்த மாயப்புற மனைவியும் மாயப்புற மாமனாரும் வந்து கல் உண்டியிருக்காங்க. ஒரு வாரத்துக்குள்ளே வெளியேறலைன்னா அவங்கள பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க எங்கள் மேலே. இதுக்கு எங்களுக்கு தாசில்தார் வந்து முறை இல்லாமல் வந்து அளக்காமல் வந்து கல் உண்டுறாங்க. அவங்க அப்படி தான் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு இல்லையா. எங்களுக்கு அது இதுக்கு 20க்கு மேற்பட்ட போலீஸை கூட்டு வந்து அளக்க வரேன்னு சொல்லி பிணை கைது மாதிரி எங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு அளக்குறாங்க, அளந்து கல்லுன்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு கொலை மிரட்டல் டார்ச்சர் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. இதுக்கு இன்ஸ்பெக்டர் மெயின் ஆனந்தகுமார் தான் முக்கிய பொறுப்பு. அவங்க தான் எங்களை ரொம்ப மிரட்டுறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, அவரை பிடிச்சி உட்கார வச்சு பிணை கைதி மாதிரி உட்கார வச்சு எழுதி கையெழுத்து போடுங்க, தோட்டத்தை விட்டு வெளியேறேன்னு சொல்லி எழுதி கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்த ஆனந்தகுமார் மேலே இந்த நடவடிக்கை எடுக்கணும். அவர் தான் அந்த சரண்யா மாயப்பிரவும் சொந்தக்காரங்க போலீஸுன்றதுனால இந்த மாதிரி அராஜகம் பண்ணுறாங்க சார். பூர்வீக சொத்து சிவில் மேட்டருக்குள்ளேயே இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. நாங்கள் கோர்ட்டு நடவடிக்கை எடுக்கட்டும், கோர்ட்டு வந்து உத்தரவு கொடுத்தா நான் வெளியேறிக்கிறேன். இவங்க வந்து அராஜகமாக என்னைய வெளியேற்றுறாங்க. எங்கள் சொத்து, எங்கள் மாமனார் சொத்து, எங்கள் குடும்ப சொத்து, பகிராத சொத்து, பூர்வீக சொத்து. இது பகிராத சொத்துக்களை வந்து அராஜகம் பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் தான் நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். எங்களுக்கு உயிருக்கு உடமைக்கு நான் 20க்கு மேற்பட்ட ஆடு மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். உயிர் ஜீவராசிகளை வச்சுக்கிட்டு நான் எங்கே போவேன்? எனக்கு உட்கார்றதுக்கு நிற்கிறதுக்கு எந்த இடமும் இல்லை. நான் தோட்டத்தில் வந்து இருக்கேன். இப்போ இங்கேயும் வந்து என்னை வெளியேற்றுறாங்க. இது எங்கள் குடும்ப சொத்து. குடும்ப சொத்தை அநியாயமாக அபகரிக்கிறதுக்கு இந்த போலீஸு உறுதுணையாக இருக்குது. இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஐயா.